பாருங்க, அழகா செடி பூச்செடியெல்லாம் வச்சுருக்கேன். வெயில் காலம் முடிஞ்சு குளிர் காலம் ஆரம்பிச்சிருச்சு. பூச்செடியெல்லாம் வாங்கி வச்சுட்டோம். இந்த இது என்ன செடின்னே தெரியலை, இது நல்லா இருக்குது. இது பொட்டேட்டோன்னு சொன்னாப்புல ஆள், அது என்ன பொட்டேட்டோன்னு நமக்கும் தெரியலை. வச்சாச்சு. இந்த பக்கமும் வச்சுருக்கோம் நல்லா அழகா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து முட்டைக்கோசு, தக்காளி அண்டு குடமிளவா, அப்புறம் அவ்வளோதான் இது வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக கார்டன் ஏரியா. இது வீட்டு உள்ளே இருக்க வாசலில். இது பார்த்தீங்கன்னா மருதாணி செடி. இது ஜாஸ்மின். இது ஃபுல்லாக ஜாஸ்மின் தான். அப்புறம் இது அழகு செடி. அப்புறம் துளசி செடி வச்சுருக்கோம். துளசி, ஜாஸ்மின் அண்டு இது என்ன பேருன்னே தெரில, ஜாஸ்மின். இந்த செடி செத்து போச்சு, வெயிலில் வச்சுருக்கேன், லேட்டாக முளைக்கும். அதேமாதிரி ஜாஸ்மினும் செத்து போச்சு, வெயிலில் வச்சுருக்கேன், லேட்டாக முளைக்கும். பாருங்கள், முருங்கைக்காய் வச்சுருக்கேன் பாருங்கள், முருங்கைக்காய். இது முருங்கை செடி, முருங்கை இலை நல்லா பார்த்தா தெரியும். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா இது ஒரு மருதாணி செடின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னே தெரில, மருதாணி தான் நினைக்கிறேன். அப்போ இந்த சைடு டீ இலை. நான் தான் அந்த அழகுப்படுத்தியிருக்கேன், கொண்டை மாதிரி கட்டி. அவ்வளோதாங்க. இது கஜூர் மரம்.